ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
ஞானா விபூஷணி பொதுத் திருப்புகழ். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, அருணகிரிநாத சுவாமிக்கு அரோகரா, நம்மை எல்லாம் படியேற்றும் பழனிமலை ஆண்டவனுக்கு அரோகரா. வேல் வேல் முருகையா வெற்றிவேல் முருகையா, வேல் வேல் முருகையா வெற்றிவேல் முருகையா. ஞானா விபூஷணி கார் அணிகாரணி காமாவிமோகினி வாகினி யாமளை மாமாயி பார்வதி தேவி குணாதரி உமையாள்தல் நாதா கிருபாகர தேசிகர் தேசிக வேதாகமே அருள் தேவர்கள் தேவ நல் ஈசா சடா பரமேசர் சர்வேசுரி முருகோனே. தேனார் மொழி வழி நாயகி நாயக வானாடுளோர் தொழு மாமையில் வாகன சேணாளும் மானின் மனோகரம் ஆகிய மணவாளா சீர்பாத சேகரன் ஆகவுனாயினல் மோகாவிகார வீடாய்கெட ஓடவே சீராகவே கலையால் உனை ஓதவும் அருள்வாயே. பேணார்கள் நீரது இடா அமணோர்களை சூராடியே கழு மீதினில் ஏறிட கூனான மீனல் ஈடேறிட கூடலில் வருவோனே. பேராண்மையாளன் நீ சாசரர் கோன் இரு கூறாக வாழி தோடூரகு நாயகன் பூவாயன் நாரணன் மாயன் ஈராகவன் மருகோனே. வாழ்நாள் படாவரு சூரர்கள் வாழவே சேடாடுளோரவர் வீடதீடேறிட கோனாகவே வரு நாத குரூபர குமரேசா. வாசாமகோசரம் ஆகிய வாசக தேசாதியோரவர் பாதமதே தொழ பாசாவிநாசகன் ஆகவும் மேவிய பெருமாளே. வேல்வேல் முருகையா வெற்றிவேல் முருகையா, வேல்வேல் கந்தையா வேல்வேல் குமரையா. சீர்பாத சேகரன் ஆகவுனாயினல் மோகாவிகார வீடாய்கெட ஓடவே சீராகவே கலையால் உனை ஓதவும் அருள்வாயே. பாசாவிநாசகன் ஆகவும் மேவிய பெருமாளே.
வேல்வேல் முருகையா வெற்றிவேல் முருகையா வேல்வேல் கந்தையா வேல்வேல் குமரையா வேல்வேல் முருகையா வேல்வேல் குமரையா. வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரோகரா.
பாடல் எண் எண்ணூற்றி நாற்பத்தி ஒன்பது. ஞானா விபூஷணி என துவங்கும் மதுரை திருப்புகழ். ஞானா விபூஷணி கார் அணி காரணி காமா விமோகினி வாகினி யாமளை மாமாயி பார்வதி தேவி குணாதரி உமையாள்தன் நாதா. ஞானத்தை விசேஷ ஆபரணமாக கொண்டவள், கார் அணி கரிய நிறம் கொண்ட காரணி சகலத்துக்கும் காரணமாயிருக்கும் தேவி, காமா விமோகினி காமத்தை உயிர்களுக்கு ஊட்டும் சிறந்த மோகினி, வாகினி பாதிரி நிழலில் சிவபெருமானை பூஜித்த உமாதேவி, யாமளை பச்சை நிறத்தி மாயையில் வல்லவள் பார்வதி தேவி நற்குணங்களை உடையவள் ஆகிய உமையின் நாதா தலைவரும், கிருபாகர தேசிகர் தேசிக கிருபாமூர்த்தியுமாகிய தேசிகர் குருமூர்த்தியாகிய சிவபெருமானுக்கு குருமூர்த்தியே, வேதாகமே அருள் தேவர்கள் தேவ நல் ஈசா ஷடாபரமேசர் சர்வேஸ்வரி முருகோனே. வேதம் ஆகமங்கள் இவைதமை சிவனுக்கருளிய தேவதேவனே, நல் ஈசா நல்ல ஈசனே, ஷடாமுடியுடைய பரமேஸ்வரர் சர்வேஸ்வரி ஆகிய இருவர்தம் குழந்தையே, தேனார் மொழி வழிநாயகி நாயகா வானாடுளோர் தொழு மாமயில் வாகனா சேனாளு மானின் மனோகரமாகிய மணவாள. தேன்போலும் இனிய மொழிகளை பேசும் வள்ளிநாயகியின் கணவனே, வானாடுளோர் தேவலோகத்தில் உள்ளோர்கள் தொழுது வணங்கும் அழகிய மயில்வாகனனே, சேன் விண்ணுலகத்தை ஆளும் மான் இந்திரன் புதல்வியாகிய தேவசேனையின் மனதுக்கு இனியவனான மணவாளப் பிள்ளையே, சீர்பாத சேகரனாகவும் நாயினன் மோகா விகார விடாய்கெட ஓடவே சீராகவே கலையால் உனை ஓதவும் அருள்வாயே. உனது திருவடியை என் தலைமேல் சூடினவனாகி அடியேனுடைய காமவிகார தாகம் கெட்டு ஓட்டம் பிடிக்க நன்றாக கலைஞானத்துடன் உன்னை நான் ஓத எனக்கு அருள் புரிவாயாக. பேணார்கள் நீரதிடா அமனோர்களை சூராடியே கழுமீதினில் ஏறிட கூனான மீனன் ஈடேறிட கூடலில் வருவோனே. மதியாது இருந்தவர்களும் திருநீறு இடாதவர்களுமான சமணர்களை சூராடியே அச்சத்துடன் சுழற்சி கொள்ளுமாறு செய்து கழுவின் மேல் ஏறும்படி செய்து கூனனாயிருந்த மீனன் மீன்கொடி கொண்ட பாண்டியன் ஈடேறுமாறு கூடலின் வருவோனே மதுரைக்கு போந்தவனே. பேராண்மையாளன் நிசாசரர் கோன் இரு கூறாக வாழிதொடு ரகுராமன் பூவாயன் நாரணன் மாயன் இராகவன் மருகோனே. மிக்கம் வீரங்கொண்டவனான அரக்கர் கோமான் ராவணன் இரு கூறாய் விழ அம்பு தொடுத்த ரகுராமன் தாமரை மலரிதழோத்த திருவாயை உடையவன் நாராயணமூர்த்தி மாயவன் ராகவனாகிய திருமாலின் மருகனே.
வானாள் படா வரு சூரர்கள் மாளவே சேனாடுளோர் அவர் வீடதிலேறிட கோணாகவே வரு நாத குருபர குமரேசா. வாழ்நாள் அழியும்படி வந்த சூரர்கள் இறந்துபட விண்ணுலகத்தவராம் தேவர்களின் வீடாகிய பொன்னுலகம் ஈடேறி வாழ அந்த தேவர்களுக்கு தலைவனாகவே வந்த நாதனே, குருபரனே, குமரேசனே, வாசாம கோச்சரமாகிய வாசக தேசாதியோர் அவர் பாதமதே தொழ பாசா விநாசகனாகவும் மேவிய பெருமாளே. வாக்குக்கு எட்டாததாகிய திருவாக்கி உடையவனே, தேசங்கள் பலவற்றிலும் உள்ளவர் திருவடிகளை தொழுது நிற்க பாசநாசனாய் விளங்கி விற்றிருக்கும் பெருமாளே, உனது திருவடியை என் தலைமேல் சூடினவனாகி அடியேனுடைய காம விகாரதாகும் கெட்டு ஓட்டம் பிடிக்க நன்றாக கலைஞானத்துடன் உன்னை நான் ஓத எனக்கு அருள் புரிவாயாக. வாகினி என்றால் பாதிரி என்று பொருள். திருப்பாதிரி புலியூர் எனும் தலத்திலே தேவி பார்ப்பதி சிவபெருமானது திருவுருளைப் பெற பாதிரி மரத்தின் நிழலில் தவம் செய்தாள் என்று திருப்பாதிரி புலியூர் புராணம் கூறுகிறது.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.